என் இனிய தமிழ் மக்களே, உங்கள் அனைவருக்கும் Mamee creations சார்பில் இனிய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் காணப்போவது நம்மை பெற்றெடுத்த தாயும் தந்தையும் முன்னோர்களும் மூதாதையர்களும் நம் குடும்பத்திலே இருந்தால் இருக்கிறார்கள், இருப்பதாகவே எண்ணுவோம். அனைவருக்கும் இருந்துத்தான் ஆக வேண்டும். நம்முடைய பிறவி அப்படிப்பட்டது. ஆகையால் நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், நம்முடைய குழந்தைகளுக்கு எவ்வளவு உரிமையும் எவ்வளவு தேவைகளையும் நாம் பூர்த்தி செய்கிறோமோ அதேபோல் நம்முடைய நம்மை பெற்றெடுத்த தாய்க்கும் தந்தைக்கும் முன்னோர்களுக்கும் மூதாதையர்களுக்கும் நாம் செய்கிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் எவ்வளவு வேலை பளுவில் இருந்தாலும், எவ்வளவு தொலைவில் இருந்தாலும், எவ்வளவு கடினமான உழைப்பில் இருந்தாலும், மிக உயர்ந்த இடத்தில் ஏன் கோடான கோடி கணக்கில் சம்பாதித்து கொண்டிருந்தாலும், தெருகோடியில் இருக்கும் ஏழையாக இருந்தாலும், அனைவரும் ஒரு தாயின் வயிற்றில் பிறந்த பிள்ளைகள் தான் என்பதை உணரப்பட வேண்டும். அப்படி உணர்ந்த உணர்வோடு உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அன்புக்கினிய சொந்தங்களை, நம்மை பெற்றவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை நாம் கவனிக்கப்பட வேண்டும். அவர்கள் மனம் மகிழ்ச்சி, அவர்களுடைய மன நிறைவுதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய இலக்கு. அதுதான் நாம் செய்ய வேண்டிய மிகப்பெரிய கடமை. அதை தவிர்த்து விட்டு நம்மை பெற்றெடு நாம் பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு அவர்களுக்காகவே நாம் உழைக்கிறோம் என்று சொல்லிக் கொள்கிறோமே, நமக்காக உழைத்த, நம்மை பாலூட்டி சீராட்டி தாலாட்டி வளர்த்த, கோவில் குளங்களுக்கெல்லாம் சென்று வேண்டுதல்கள் செய்து பெற்றெடுத்த நமக்கு நம்முடைய தாய் தந்தைகள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள். நம்முடைய குழந்தைகளுக்கு கொடுக்கிற உரிமையும், நம்முடைய குழந்தைகளுக்கு கொடுக்கிற ஏற்படுத்தி கொடுக்கிற அத்தனை ஆடம்பர அத்தியாவசியங்களையும் நம்முடைய தாய் தந்தைகளுக்கு நாம் கொடுத்தே ஆக வேண்டும் என்பதை நீங்கள் சிந்திக்கப்பட வேண்டும். குறிப்பாக ஐந்து நிலைகளை சொல்ல வேண்டும். அந்த ஐந்து நிலைகளை நீங்கள் கண்காணித்துக் கொண்டிருங்கள், கண்காணித்துத்தான் ஆக வேண்டும். ஒன்று, அவர்கள் தூங்கி எழுந்து கொள்கிறார்களா? இரண்டு, காலைக்கடன் முடித்து உண்டு குளித்து உடுக்கிறார்களா? இரண்டு, மூன்று, அவர்கள் விருப்பமான உணவை உண்ணுகிறார்கள். நான்கு, அவர்களுடைய கால்களும் கைகளும் கண்ணும் வாயும் மூக்கும் தொண்டையும் சீராக இருக்கிறதா? ஐந்து, அவர்கள் படுக்கின்ற இடம் எந்த இடம், அது பாயாக இருந்தாலும் தரையாக இருந்தாலும் கட்டில் மெத்தையாக இருந்தாலும் அந்த இடத்தை போய் நாம் பார்க்க வேண்டும். கண்டிப்பாக தினம் இந்த ஐந்து குறிப்புகளை நீங்கள் கவனிக்கப்பட வேண்டும். அப்படி கவனித்து அவர்களோடு அன்போடு பேசுகிற போது அவர்களை நீங்கள் ஒரு வேளை தங்க நாற்காலியில் உட்கார வைத்திருக்கலாம், தங்க தட்டிலே அவர்களுக்கு சாப்பாடு பரிமாறலாம். அவர்கள் இருக்கிற இடத்திற்கெல்லாம் தங்கங்களும் வைரங்களையும் பூட்டி வைத்து நீங்கள் வைத்திருக்கலாம். அதுவெல்லாம் அவர்கள் பெருமகிழ்ச்சி கொள்ள மாட்டார்கள். அன்புக்கினிய சொந்தங்களே, அவர்களோடு பரிவோடும் பண்போடும் பாசத்தோடும் அக்கறையோடும் பொறுப்போடும் என் மகளும் மகனும் என்னை கவனித்துக் கொள்ளுகிறார்கள். அதுதான் நான் வாழ்க்கையில் பெற்ற மிகப்பெரிய பாக்கியம் என்று அவர்கள் சந்தோஷப்படுகிறார்களே, அதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான ஆரோக்கியத்தையும் உனக்கான ஆயுளையும் கூட்டும். எந்த ஒரு கடவுளத்தில் கடவுளிடத்தில் வேண்டினாலும் கூட கிடைக்காத வரம், கிடைக்காத திருப்தி உன் தாயும் தந்தையும் கொடுப்பார்கள். அந்த சக்திக்கு மிஞ்சிய சக்தி இந்த உலகத்தில் இல்லை என்பதை நான் உணர்ந்திருக்கிறேன். அதனால் நம்முடைய குழந்தைகளுக்கு கொடுக்கிற, நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிற அத்தனை சௌகரியங்களையும் நம்மை பெற்றெடுத்த தாய்க்கும் தந்தைக்கும் முன்னோர்களுக்கும் மூதாதையர்களுக்கும் இன்று இந்த வினாடி நாம் செய்து கொண்டிருக்கிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். அனைத்து சுதந்திரத்தையும் கொடுங்கள், அக்கறையோடு பாருங்கள் என்று இந்த நேரத்திலே உங்களுக்கு எடுத்துச் சொல்லி முடிக்கின்றேன். உங்கள் மாமி வேதாஸ்.